கம்பெனிகளுக்கு எப்படி லாபம் கிடைக்கிது, என்ன அடிப்படையில் லாபம் கிடைக்குதுன்னு நினைக்கலாம் ஒரு சிலர். நல்லா கேட்டுக்குங்க. சி அண்ட் ஆஃப்க்கு ரெண்டு பர்சன்டேஜ் தான், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தான், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எட்டு பர்சன்டேஜ், ரீட்டைல் கடைக்காரருக்கு வாங்கி விற்கிறதுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்டேஜ். அப்போ கம்பெனிலேருந்து தயாரிக்கிறவங்களுக்கு எவ்வளவு லாபம் எடுத்துக்கங்க. ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு பதிமூணு, பதிமூணு ரெண்டு பதினஞ்சு, பதினஞ்சு ஒரு இருபத்தஞ்சி முப்பதுனா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அங்கேருந்து கம்பெனிலேருந்து டைரெக்டாக சி அண்ட் ஆஃப் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் போயிடும். நாற்பது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் லாபம். ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்றா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் நாற்பது காசு. நிறையா பொருள் விற்றா லாபம் கிடைக்கிது. அந்த லாபத்தை வச்சு கம்பெனிகளுக்கு சம்பளம் கொடுக்குறது முதற்கொண்டு, ஆஃபர் போடுறது முதற்கொண்டு, ஸ்டிக்கர் போடுறது முதற்கொண்டு, வருஷ போனஸ் போடுறது முதற்கொண்டு எல்லாமே பிஎன்ஜி, ஹெச்எல்எல், பொபோன்டோ, பிரிட்டானியா, ஐடிசி நிறைய கம்பெனி இதெல்லாம் அவங்க இதை ப்ராப்பராக வச்சு தான் பண்ணுறாங்க. லாபம் கடைக்காரருக்கு தான், கம்பெனிக்காரரை விட.